ஆண்டவரும் உலக ரட்சகருமாக இயேசு Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த சத்தியமே ஜெயம் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். Christ வுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, கடந்த 2 நிகழ்ச்சியில கலவை வெங்கட் ஒரு நபர் பி குரு சேனல் அப்படிங்கிற ஒரு சேனலுக்கு அவர் சொல்லக்கூடிய விமர்சனங்கள், கிறிஸ்தவ சமயத்தின் மேலும் அன்னை மரியாள் மேலும் இயேசு Christ மேலும் அவர் வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு நாம பதிலளித்து வருகிறோம். நாம அவரை வந்து விமர்சிக்கல, இன்னும் விமர்சனத்துக்கு போகலை. ஏன்னா அதுக்கான வேலை வரும். நாம கண்டிப்பா வந்து அவர் ஒரு வேளை இது சரின்னு அவர் ஒரு விஷயங்களை பேசுவார் இல்லையா, அப்போ நாம வந்து விமர்சனத்தை நம்ம கொடுப்போம். இப்போ வந்து அவர் Bible ஐ மட்டும் விமர்சிக்கிறதுனால அந்த விமர்சனத்துக்கு மட்டும் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பேரலாக கொடுத்துருந்தாருன்னா நம்ம அதுக்கான பதிலை நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் அவர் பேரலாக கொடுக்காதனால நாம் அந்த விஷயத்தை விட்டு வெறும் அவருடைய விமர்சனத்துக்கான பதிலை மட்டும் நம்ம இதில் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த மூன்றாவது வீடியோவுடைய தலைப்பு வந்து இயேசு ஒரு கட்டுக்கதையா அப்படின்னு வைத்திருக்கிறார். அதாவது இந்த நபர் வந்து முன்னுக்கு பின் முரணாக வாதங்களுக்கு எதிரான பல வாதங்களையும் ஒவ்வொரு வீடியோவிலையும் வேற வேற மாதிரி வைக்கிறார். இல்ல கிறிஸ்தவத்தை பத்தி நம்ம பேசும்போது கொஞ்சம் யோசிச்சு பேசணும்னு நினைக்கிறாரா எதுவுமே தெரியல. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு, வாய்க்கு வந்ததெல்லாம் ஆதாரம்னு சொல்றாரு. இவருடைய ஆதாரத்துக்கு எதிராக இருக்கிற அறிஞர்களுடைய ஆதாரங்களை கொண்டு வந்து வச்சுக்கிறாரு. அதுல இருக்கக்கூடிய சில விஷயங்களை இவர் மறுக்கிற மாதிரி பேசுறாரு. பார்ட் எர்மனை பத்தி பயங்கரமா பேசுவாரு.
பார்ட் எர்மேன் இது போன்ற மிகப்பெரிய பேராசிரியர்கள்.
ஆனா பார்ட் எர்மன் வந்து இயேசு Christ வந்து கட்டுக்கதை அல்ல, அவர் வந்து ஒரு வரலாற்று நபர் அப்படிங்கிறத ஆதாரபூர்வமா சொல்லும்போது அந்த இடத்துல பார்ட் எர்மனை விட்டுட்டு மற்ற ஆட்களுடைய கருத்துக்களை வந்து ஃபோக்கஸ் பண்றாரு. இயேசு ஒரு கட்டுக்கதையா இருப்பது வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இவர் சொல்றார்.
Jesus existed is because he is abundantly attested in early sources. That's why. And I give the details in my book. Early and independent sources indicate that certainly that Jesus existed. One author that we know about knew Jesus' brother and knew Jesus' closest disciple, Peter. He's an eyewitness to both Jesus' closest disciple and his brother. So, I mean, I'm sorry, but, again, I respect your disbelief, but if you want to go where the evidence goes, I think that atheists have done themselves a disservice by jumping on the bandwagon of mythicism, because, frankly, it makes you look foolish to the outside world. If that's what you're going to believe, you just look foolish.
You are much better off going with historical evidence and arguing historically rather than coming up with the theory that Jesus didn't exist.
இந்த பர்டிகுலர் வீடியோலையும் பார்த்தீங்கன்னா பார்ட் எர்மன் போன்ற அறிஞர்கள் கிறிஸ்தவம் 4-5 நூற்றாண்டுகளுக்கு பிறகு Bible ஐ எழுதினார்கள் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு ஒரு போகிற போக்கில் ஒரு பொய்யை சொல்றார்.
எப்படி ஒரு ஃபோர்ஜரி மூலமாக பல நூற்றாண்டுகளில் உருவானதுதான் Bible என்பதை பார்ட் எர்மன் போன்ற பேராசிரியர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
பார்ட் எர்மன் வந்து தெளிவுபடுத்துறாரு, Bible உடைய புதிய ஏற்பாடு என்பது கிபி 50லிருந்து எழுதப்படுகிறது, பாலுடைய நிருபங்கள் முதலாவது எழுதப்படுகிறது அப்படின்னு கிறிஸ்தவத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு அறிஞரை ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். இயேசு Christ வுடைய மரணம் உயிர்த்தெழுதலுக்கு மிக குறுகிய காலத்திலேயே வந்து வேதாகமத்தினுடைய எழுத்துக்கள் தொடங்கிவிட்டது. குறிப்பிட்ட 100 ஆண்டுகளுக்குள்ளேயே, அதாவது ஒரு 80-100 ஆண்டுகளுக்குள்ளாகவே முழு புதிய ஏற்பாடும் எழுதப்பட்டது அப்படிங்கிறத ஒத்துக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். இப்ப நம்ம பார்ட் எர்மன் சொல்றதெல்லாம் சரி அப்படின்னு நம்ம சொல்லலை, ஏன்னா அவரும் பல பிழையான வாதங்களை வைக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா பார்ட் எர்மனுடைய பார்வை அப்படிங்கிறது வேதாகமத்தை குறித்து தான் இருக்க ஒழிய உலக மதங்களை குறித்தோ உலகத்தினுடைய வரலாற்று நபர்களை குறித்தோ அவருடைய பார்வை இல்லை. ஏன்னா மற்ற ஒரு வரலாற்று நபரை எடுத்துக்கிட்டு அவருடைய வரலாறு பாரு இதை விட பெஸ்ட் அப்படின்னு அவர் சொன்னாங்கன்னா நாம அதை பத்தி பேசலாம். இயேசு Christ வுடைய வரலாறு தான் உலகத்தினுடைய வரலாற்று நபர்கள்லயே வந்து ஒரு மிக வலிமையான ஒரு வரலாற்று புத்தகமா இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லும்போது அதுல இருக்கிற குறைவுகள் என்ன அப்படின்னு தான் பார்ட் எர்மன் பார்க்கிறாரே ஒழிய இது வந்து மற்ற வரலாற்று புத்தகங்களோட அவர் வந்து என்ன செய்யல, கம்பேர் பண்ணல. உலகத்திலேயே பெஸ்ட் ஒரு நபர் வரலாற்று நபர் அப்படின்னா அவர் இயேசு Christ தான் அப்படிங்கிறத புதிய ஏற்பாடு நிரூபிக்குது. புதிய ஏற்பாட்டினுடைய அந்த ஆத்தென்டிசிட்டி நிரூபிக்கிறது. ஏன்னா அதனுடைய மிக குறுகிய காலத்துல, ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் மிக குறுகிய காலத்திலேயே அவருடைய வரலாறுகள் பதியப்பட்டிருக்கு, அவருடைய உபதேசங்கள் பதியப்பட்டிருக்கு, அவர் என்ன கோர் தீம் என்ன அவருடைய வாழ்க்கையில அது பதியப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. சீடர்கள் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதும் எழுத்துப்பூர்வமாகவே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆதாரமாக பரிசுத்த வேதாகமத்தினுடைய புதிய ஏற்பாடு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இயேசு ஒரு கட்டுக்கதையா அப்படிங்கிறதுக்கு இவர் எடுக்கக்கூடிய ஆதாரம் என்னன்னா, டைனோசியஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து இயேசுனுடைய காலத்துக்கு பிறகு 500 வருஷங்களுக்கு பிறகு தான் கிபி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கும் பிறகு 800 ஆண்டுகளுக்கு பிறகு தான் கிமு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. அதனால இது வச்சு இயேசு ஒரு வரலாற்று நபர் அப்படின்னு நம்ம கருத முடியாது அப்படிங்கிறது இவருடைய முதல் வாதமா இருக்கு.
கிமு கிபி என்பது இயேசுவின் பிறப்பை சார்ந்து கேலண்டர் கிடையாது. இது 525 ஆரம்பிச்சு 8வது நூற்றாண்டு வரை கிறிஸ்தவர்களால், கிறிஸ்தவ மதகுருமார்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு பிம்பம்.
எந்த ஒரு வரலாற்று நபருக்கும் கேலண்டர் வேணுங்கிற அவசியம் இல்லையே. கேலண்டர் இருந்தா தான் ஒருத்தர் வரலாற்று நபர்னு நம்புவோமா நம்ம? அப்படி கிடையாது. இயேசுனுடைய பிறப்பை மையப்படுத்தி தான் பிரிக்கப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. அது 500 வருஷம் கழிச்சு பிரிச்சா என்ன, 800 வருஷம் கழிச்சு பிரிச்சா என்ன, பிரிச்சதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியமானது. இயேசுனுடைய பிறப்பை மையப்படுத்தி தான் கிபி கிமு அப்படிங்கிறது பிரிக்கப்பட்டது அப்படிங்கிறது நீங்களே ஒத்துக்கொண்டக்கூடிய வரலாறு தான். அப்படி இருக்கும்போது அது வந்து ஒரு ஆளுடைய வரலாற்றுக்கு ஆதாரமாக அப்படி யாராவது சொன்னாங்களா? இயேசுடைய வரலாறு பிரிக்கப்பட்டதுனால தான் அவர் வரலாற்று நபரா? அப்போ உலகத்தில் வேற யாரும் வரலாற்று நபர்கள் கிடையாதா? புத்தர் வரலாற்று நபர் கிடையாதா? புத்தருக்கு பின் புத்தருக்கு முன்னு இருந்தா தான் வந்து வரலாறுன்னு அர்த்தமா? இல்லை. இயேசு Christ வுக்கு அப்படி ஒரு வரலாற்று தன்மை இருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமே ஒழிய ஒருத்தருக்கு இல்லைங்கிறனால அவர் வரலாற்று நபர் இல்லை அப்படிங்கிறது ஆக போறது இல்லை. அதனால இயேசு பிறந்த உடனேயே கேலண்டர் வரல. இயேசு பிறந்த 500 வருஷத்துக்கு பிறகுதான் கேலண்டர் உருவாக்குனாங்க. கத்தோலிக்க சபை தான் உருவாக்குனாங்க, இல்லை ரோம அரசு தான் உருவாக்குச்சு, பைசாண்டின் தான் உருவாக்குச்சு. இதெல்லாம் நமக்கு பிரச்சனையே கிடையாது. இயேசுவினுடைய பிறப்பை மையப்படுத்தி கேலண்டர் உருவாயிருக்கா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது அந்த வரலாற்று நபர்ன்ற அடிப்படையில் மட்டுமே அது உருவாக்கப்படலை. இயேசுவினுடைய நம்பிக்கை இயேசுவிலிருந்து மையப்படுத்தி தான் அந்த நம்பிக்கை இருக்கிறது அப்படிங்கிறனால அந்த நம்பிக்கை அடிப்படையில் தான் பிரிக்கப்பட்டது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த டைனோசர்ஸ்ங்கிறவர் எதுக்காக பிரிச்சார்? இயேசுனுடைய பிறப்பை மையப்படுத்தி தான் பிரிச்சார். அதனால அது வந்து ஒரு வருஷம் முன்னாடி, 3 வருஷம் முன்னாடி இதெல்லாம் அங்கே பிரச்சனை கிடையாது. கிபி கிமுன்னு சொல்லப்படுறது இயேசுவினுடைய பிறப்பை மையப்படுத்தி பிரிக்கப்பட்டதா, அப்படித்தான் பயன்படுத்தப்பட்டது. அப்போ அதை விட்டுட்டு இவர் வந்து உட்கார்ந்துக்கிட்டு அது வந்து கிமு 7ஆம் நூற்றாண்டு 7வது ஆண்டிலிருந்து 4வது ஆண்டு வரைக்கும் அவர்கள் நம்புகிறார்கள். 4 வருஷம் முன்னாடி போயிருந்தாமா இயேசுனுடைய பிறப்புங்கிறது 0லேருந்து ஸ்டார்ட் ஆகலையாம், அதனால கிபிங்கிறது இல்லையா? என்ன சொல்ல வர்றீங்க? என்ன அடிப்படை உங்களோடது? என்ன சொல்ல? இயேசு ஒரு கட்டுக்கதைங்கிறதுக்கும் கேலண்டருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? கேலண்டருங்கிறது பிற்காலத்துல தான் வடிவமைக்க முடியும். ஒருத்தர் வந்து பிறந்து அவர் ஒரு சாதனையாளராக மாறினதுக்கு பிறகுதான் அவர் ஒரு ஐக்கானா மாறுவார். அப்படி இயேசு ஒரு வரலாற்று நபர் அப்படிங்கிறது எப்போ உறுதிப்படுது? அவருடைய போதனைகளை ஏற்றுக்கொண்டு அவரை வந்து மையப்படுத்தி ஒரு பெரிய சமுதாயம் உருவாகும் போது தான் அவரை பற்றினதான வரலாற்று பூர்வமான விஷயங்கள் உருவாகும். அதுக்கப்புறம் தான் அந்த வரலாற்றை வந்து என்ன செய்வாங்க, மையப்படுத்துவாங்க. ஆனால் உலகத்தினுடைய அந்த வரலாற்றை எழுதும் போது, மையப்படுத்தும் போது இயேசு Christ வை மையப்படுத்தி எழுதினார்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இயேசுவுக்கு பிறகு, இயேசுவுக்கு முன்பு அப்படின்னு பிரித்து எழுதினார். அதனாலதான் கிபி கிமு அப்படின்னு நம்ம எழுதுறோம். இது இருந்தாட்டா போதும் இயேசு வந்து வரலாற்று நபர்னு ஏத்துக்கோங்க அப்படின்னு நம்ம யாராவது சொன்னோமா? அப்படி கிடையாது. அது ஒரு காரணமா இருக்கு, அவ்வளவுதான். இயேசு வரலாற்று நபருங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரமா இருக்கு ஒழிய இதுதான் இயேசு ஒரு வரலாற்று நபர் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் கிடையாது. இது முதல்ல புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அப்ப இவர் எல்லாமே பொய் தான். இதை ஒரு விஷயத்த சொல்றேங்கிற பேர்ல நினைச்சதெல்லாம் அடிச்சு விடுறது அப்படிங்கிறது தான் இந்த நபருடைய பழக்கமா இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அடுத்து என்ன சொல்றாருன்னா, இயேசுவினுடைய வரலாறு முழுசா எழுதல, குறிப்பா பிறந்ததுல இருந்து சாகர வரைக்கும் அவரோட வரலாறு எழுதப்படலை. உதாரணத்துக்கு விவேகானந்தரோட வரலாறுலாம் எழுதியிருக்குங்கிறார்.
அவருக்கு எப்போது விவேகானந்தர் என்ற பெயர் வருகிறது, அவர் எங்கெல்லாம் பயணம் மேற்கொண்டார், என்ன எழுதினார், இது மாதிரி பல விஷயங்கள் அவரை பற்றி தெரிய வரும்.
விவேகானந்தர் வாழ்ந்த காலம் என்ன, இயேசு Christ வோட காலம் என்ன? முதல்ல ஏதாவது ஒப்பிடுறதுக்கு ஒரு அறிவுபூர்வமான ஒப்பீடு வேணும்ல. இயேசு காலத்துல வாழ்ந்த ஒருத்தரை சொல்லிட்டு, அல்லது இயேசு காலத்துக்கு மிக முன்பு அல்லது பின்பு வாழ்ந்த ஒருத்தரை சொல்லி பாருங்க இவரை போல சரியான அளவுல வரலாறு எழுதியிருந்தா நியாயம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அதுல உண்மை இருக்கா, அது நீங்க சொல்றது சரிதானா, அல்லது அந்த புத்தகம் இருக்கா, அது எந்த காலத்துல எழுதப்பட்டதுன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணிருக்கலாம். இயேசு Christ வரலாற்று நபர், அவர் வந்து இந்த வரலாற்று காலங்களுக்கு முன்பாக ஏறக்குறைய 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பூமியில வாழ்ந்த ஒருவரை 100 வருஷத்துக்கு முன்னாடி 50 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீடியோ கேமரா வரைக்கும் வந்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நபர் வாழ்ந்ததை வந்து எடுத்து கம்பேர் பண்றார். விவேகானந்தருடைய வாழ்க்கையில எல்லாமே நம்ம எழுதி வச்சிருக்கோம், அது மாதிரி இயேசுவோட வாழ்க்கை இல்லை அப்படின்னு. அதாவது இவருக்கு வந்து ஆப்பிளை தூக்கிட்டு சாதாரண பொம்மை ஆப்பிளை தூக்கி காமிக்கிற மாதிரி ரெண்டுக்கு இது ஆப்பிள் பாருங்க எப்படி இருக்குது, பொம்மை ஆப்பிள் இப்படி இருக்குங்கிற மாதிரி இருக்குது. எதையாவது ஒப்பிட முடியுமா? வரலாற்று நபர்கள் இன்றைக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களை கொண்டு போய் 1800 900 வருஷம் 2000 வருஷம் 3000 வருஷம் முன்னாடி வாழ்ந்தவங்களோட ஒப்பிட்டு வரலாறு இல்லை பாருங்கன்னு சொல்லுவீங்களா? என்ன அர்த்தத்துல நீங்க பேசுறீங்க அப்படிங்கிறத முதல்ல சிந்திச்சு பார்க்கணும். அப்ப எல்லாமே பிறந்ததுல இருந்து எல்லாம் ஒவ்வொன்றா எழுதி வைக்கணும் அப்படிங்கிறது எந்த ஒரு இதுலையுமே கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மிக குறிப்பாக இயேசுவினுடைய சுவிசேஷம் அப்படிங்கிறது மிக முக்கியமாக அவருடைய வாழ்விலே அவர் எதெல்லாம் பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கோ, எதெல்லாம் பழைய ஏற்பாட்டுடைய வசனங்கள் நிரூபிக்கப்பட வேண்டுமோ அவைகள் தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதுல 4 சுவிசேஷத்துல எல்லா சுவிசேஷமும் பக்கத்துல பக்கத்துல வச்சுட்டு அதை பார்த்து இது எழுதுன, இதை பார்த்து அதை எழுதுனதுன்னா 4 சுவிசேஷம் அவசியம் இல்லை. 4 பேரும் சுவிசேஷ புத்தகங்களும் நற்செய்தி புத்தகங்களும் பார்த்தீங்கன்னா அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்தை மையப்படுத்தி தான் எழுதியிருக்கிறார்கள். அதை நீங்க வாங்க உங்களுக்கு தெளிவா சொல்லலாம், எந்தெந்த கூட்டத்தாருக்கு அது எழுதப்பட்டது இந்த சுவிசேஷ நற்செய்திகள் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அப்போ எல்லாத்துக்கும் ஒரே நோக்கம் கிடையாது. உதாரணத்துக்கு மார்க்கு சுவிசேஷம் எடுத்துட்டீங்கன்னா நேரடியா இயேசுவினுடைய ஊழியத்திலிருந்து தொடங்குவார். அப்ப அவர் வந்து யோவான் ஸ்நானகனுடைய ஊழியத்திலிருந்து தான் தொடக்கமே செய்வார். அதே போல அப்போஸ்தலனாகிய யோவான் எடுத்துட்டா யோவான் சுவிசேஷத்தை பார்க்கும்போது இயேசு தேவகுமாரன் அப்படிங்கிறத ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை கடவுளிடம் இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாய் இருந்தது அப்படின்னு தொடங்கி அந்த வார்த்தை மாம்சமாகி நம்மிடத்துக்கு வந்தார் அப்படிங்கிற அடிப்படையில நேரடியா இயேசுனுடைய ஊழியத்துக்கு போயிடுவார். ஞானஸ்நான ஊழியத்துக்கும் அவருடைய முதல் அற்புதத்துக்கும் போயிடுவார். அப்போ மத்தேயும் லூக்காவும் தான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையை 2 பகுதிகளை எடுத்து வாழ்க்கையினுடைய தொடக்க பகுதிகளை எழுதுறதை நம்ம பார்க்குறோம். அதனால இயேசுனுடைய வரலாறு ஒவ்வொன்றா டே பை டேட்டா அவர் வந்து 1வது வயது 1வது மாதம் 12 மணிக்கு என்ன செய்தார், 1 மணிக்கு என்ன செய்தார் அப்படிலாம் டைரி குறிப்பு எழுதுற இது வந்து கிடையாது. முதல்ல இது அவசியமா யோசிச்சு பாருங்க. ஒரு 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 இயேசுவினுடைய அவருடைய பிறப்பு, அவருடைய வாழ்க்கையினுடைய போதனைகள், அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், இதுதான் மனித குலத்திற்கான மிக முக்கியமான அத்தியாவசியமான போதனைகள். இதைத்தான் மையப்படுத்தினார்கள் நம்முடைய அப்போஸ்தலர்களும் அவருடைய சீஷர்களும். அப்போ என்ன தேவையோ அதைத்தான் நம்ம வந்து என்ன செய்வோம், காண்பிப்போம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன நோக்கத்துக்காக எழுதப்படுகிற ஒரு புத்தகம் என்ன நோக்கத்துக்காக எழுதப்படுகிறதோ அந்த விஷயத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அப்ப அதுதான் நீங்க ரொம்ப முக்கியம். இயேசு Christ வினுடைய பிறப்பு, அவர் இந்த பூமியில வந்தது என்ன நோக்கம், அவருடைய போதனை என்ன, அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், அதற்கு பிறகு அந்த சபை எப்படி உருவாக்கப்பட்டது, இதுதான் இந்த ஒட்டுமொத்த கிறிஸ்தவத்தினுடைய அஸ்திபாரமாக இருக்கக்கூடிய உபதேசங்களாக இருக்கிறது. அப்ப இதுதான் வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இயேசுவினுடைய மலை பிரசங்கம் ஏன் மற்ற நற்செய்தி புத்தகங்கள்ல இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புகிறார்.
முதல் முதல் எழுத்தாளர் ஏன் சார் இயேசு சொன்னது எதுவுமே அவர் வந்து சுட்டி காட்ட மாட்டார்? அவ்வளவு சொல்லியிருக்கார் இல்லையா, செர்மன் ஆன் the mount, அது இதுன்னு 108 போதனைகள், அது எதையுமே ஏன் சுட்டி காட்டல? ஏன் வந்து நம்ம வந்து கெஸ் ஒர்க் பண்ணி தான் இந்த மூன்று ஒருவேளை இயேசு சொன்னதை இவர் சொல்கிறாரோ என்ற நிலை எதற்கு வர வேண்டும்?
இருக்கணுங்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்கிறது? அவருடைய போதனை ஒரு மலை பிரசங்கம் வந்து மிக முக்கியமான செர்மன். அதை ஒருவர் பதிவு செய்து விட்டால் அதை திரும்ப ஏன் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு? மற்றவங்க ஏன் பதிவு செய்யணும்? அதன் மூலமாக இருக்கக்கூடிய வேறு வேறு விஷயங்களை அவங்க பதிவு செய்யாத விஷயங்களை அவங்க பதிவு செய்திருக்கிறார்கள். மத்தேயு விட்ட விஷயங்களை லூக்கா பதிவு செய்திருக்கிறார். லூக்காவும் மத்தேயும் பதிவு செய்யாத விஷயங்களை மார்க் பதிவு செய்திருக்கிறார். மார்க்கும் லூக்காவும் மத்தேயும் பதிவு செய்யாத விஷயங்களை யோவான் பதிவு செய்திருக்கிறார். இதுல என்ன பிரச்சனை இருக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். இது ஒண்ணு நாலும் ஒரே இடத்துல உட்கார்ந்து பார்த்து எழுதின புத்தகம் இல்லையே. நாலும் நாலு விதமான காலகட்டங்கள்ல ஒரு 20, 25, 30 ஆண்டுகள், 40 ஆண்டுகள் கேப்ல வேறு வேறு பகுதிகளில் இருந்து எழுதப்படுது. அப்போ இது வந்து அவரவர்கள் அறிந்த விஷயங்களை கடவுள் எதெல்லாம் ஏவ அவர்களுக்கு குறிப்பிட்டாரோ அந்த விஷயங்களை அவர்கள் எழுதுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்துகிறோம். குறிப்பாக கிபி 49ல இருந்து, அதாவது கிறிஸ்தவ நம்பிக்கைப்படி 49ல இருந்து கிபி 90க்குள்ளாக 4 நற்செய்தி நூல்கள் எழுதப்படுகிறது. அதே மாதிரி 50, 52ல இருந்து கிட்டத்தட்ட 65க்குள்ளாக அனைத்து நிருபங்களும் கிட்டத்தட்ட அப்போஸ்தலனாகிய பவுலுடைய நிருபங்கள் எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இங்க நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், அப்போஸ்தலனாகிய பவுலுடைய 7 நிருபங்களை பார்ட் ஹெர்மன் ஒத்துக்கொள்கிறார், அவர் தான் எழுதினார் அப்படின்றத ஒத்துக்கொள்றார். குறிப்பிட்டு 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து 7வது வசனத்து வரைக்கும் அப்போஸ்தலர்களுடைய அந்த கிரீட் அப்படிங்கிறது, இயேசு Christ வேத வாக்கியம்படி மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிரோடு எழுந்தார், அநேகருக்கு தரிசனமானார்ங்கிற கிரீடு இயேசுவினுடைய மரணம் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு ஓரிரு ஆண்டுகளிலேயே அந்த கிரீடு இருக்குது. அது சபை பயன்படுத்தியிருக்கிறதுக்கான காரியம் இருக்கிறது. ஏனென்றால் அப்போஸ்தலனாகிய பவுல் அதை குறிப்பிடும் போதே எனக்கு ஒப்புவிக்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்றாரு. அதை அவர் முன்பு இருந்த அப்போஸ்தலரிடத்திலிருந்து கற்றுக்கொள்றாரு. அது மட்டுமல்ல, இயேசு Christ வினுடைய உயிர்த்தெழுதலை பார்த்த அநேகர் அன்றைக்கு உயிரோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் அங்க குறிப்பிடுறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இது ரொம்ப தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, பார்ட் ஹெர்மன் போன்ற கிறிஸ்தவத்துக்கு எதிரான அறிஞர்களை குறிப்பிடப்பட்ட ஒரு விஷயம். உயிர்த்தெழுத அவர் நம்பாட்டி கூட இயேசு Christ வினோட மரணத்துக்கு பிறகு 3-4 ஆண்டுகளுக்குள்ளாகவே இந்த நம்பிக்கை சபைகளுடைய அடிப்படை நம்பிக்கையாக மாறி இருக்கிறது, இயேசுடைய சீடர்களுடைய அடிப்படை நம்பிக்கையாக இருந்தது அப்படின்னு வேதாகமத்தினுடைய நியூ டெஸ்டமென்டுடைய எதிராக இருக்கக்கூடிய அறிஞரே இதைத்தான் ஒத்துக்கொள்ளுகிறார். ஆனா இவன் என்ன சொல்றாருன்னா, அது கட்டுக்கதை, இயேசுனுடைய கதை இப்படி இல்லை. எது இல்லை? இயேசு வாழ்ந்த காலத்துக்கு மிக குறுகிய காலங்களிலே இயேசுனுடைய வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய 30லிருந்து 40 ஆண்டுகளுக்குள்ளே ஒரு முழு வரலாறுகளும் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்க சொல்ற மாதிரி 400-500 வருடங்கள் எழுதினார்கள். யார் சொன்னது அந்த மாதிரி? எந்த அறிஞர் சொன்னது? ஏதாவது ஒரு ஆதாரபூர்வமான அறிஞர் சொல்லியிருக்காரா 400-500 ஆண்டுகளுக்கு பிறகு புதிய ஏற்பாடு எழுதப்பட்டதுன்னு? எவ்வளவு ஒரு பெரிய பொய்யராக மனமுரடாக நீங்க பொய் சொல்லி கொண்டிருக்கிறார் அந்த கலவை வெங்கட் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். இப்படி ஒரு அறிஞரும் சொல்லல, உலகத்தினுடைய எந்த வரலாற்று அறிஞரும் புதிய ஏற்பாடு 400-500 ஆண்டுகளுக்கு பிறகு எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லல. அல்லது இயேசுனுடைய இந்த கன்னி பிறப்பு என்பது 400-500 ஆண்டுகளுக்கு பிறகு எழுதப்பட்டதுன்னு யாராவது சொன்னாங்களான்னா ஒருத்தரும் சொல்லல. இது எல்லாம் இவருடைய கற்பனை. ஏன்னா பார்டர்மன் போன்ற அல்லது மற்ற அறிஞர்களும் அதை இயேசுனுடைய கன்னி பிறப்பை அவர்கள் 10 ஆண்டுகள் கழிந்து அவங்க எழுதியிருக்கலாம், ஒரு 20-30 ஆண்டுகள் கழிஞ்சு எழுதியிருக்கலாம் அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்களே ஒழிய, ஒருவேளை அது வந்து இல்லாம கூட திரும்ப இதுல ஆட் பண்ணிருக்கலாம்னு அவங்க அப்படி நம்பினாங்க. ஆனால் வேதாகமம் பதிவு செய்த ஒரு விஷயத்தை, இதுதான் எங்களுடைய அடிப்படை நம்பிக்கைன்னு பதிவு செய்த ஒரு விஷயத்தை இல்லைன்னு மறுக்கிறது எந்த அடிப்படையில் இருக்க முடியும் அப்படிங்கிறத சிந்திக்கணும். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, டேனியல் ஃபயர் அப்படிங்கிற ஒரு ஆத்தருடைய புத்தகத்தை இதுல குறிப்பிடுறார். அதாவது இதுவரைக்கும் இந்த 3 எபிசோட்லையும் இவர் எதெல்லாம் வந்து கிறிஸ்தவத்துக்கு எதிராக பயன்படுத்தினாரோ அது எல்லாமே நேர் எதிராக இந்த டேனியல் ஃபயருடைய புத்தகம் இருக்கிறது. இந்த டேனியல் ஃபயர் தெளிவாக என்ன எழுதுகிறார் அப்படின்னா, இதுவரைக்கும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, யூத மார்க்கத்துல இந்த கன்னி பிறப்புங்கிறது ஒண்ணு கிடையாது, யூத மார்க்கத்துல அப்படி ஒரு நம்பிக்கை இல்லை, கடவுள் தன்மையில ஒருவர் பூமிக்கு வருவார் அப்படின்னு நம்பிக்கை இல்லை, கடவுளுடைய அவதாரமாக ஒருவர் வருவார் நம்பிக்கை இல்லை, ஒரு அரசன் மட்டும் வருவான்னு தான் நம்பிட்டு இருந்தாங்க, கடவுளுடைய தன்மையில ஒருத்தர் வருவார்ன்ற நம்பிக்கையெல்லாம் கிடையாது, ஒரு கடவுள் அவதாரம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தவங்க மத்தியில டேனியல் ஃபயருங்கிற அறிஞர் என்ன பண்றாரு, அவர் கிறிஸ்தவத்துக்கு சார்பா எழுதுறாரு. என்னது, யூதர்களுக்கு இயேசு பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே, 100, 150, 200 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இப்படிப்பட்ட நம்பிக்கை எல்லாம் இருந்தது. ஏன்னா தானியேல் புஸ்தகத்தினுடைய விளக்க உரைகள்லயே இப்படி ஒருவர் வருவாரு, அவர் வந்து ரோமர்களால வந்து என்ன செய்யப்படுவார், கொலை செய்யப்படுவார்னு நம்பிக்கை யூதர்களிடத்துல இருந்தது அப்படின்னு டேனியல் ஃபயர் ஆதாரப்பூர்வமா எழுதுறார். இது கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு ஆதரவானது. யூதர்களுக்கு அப்படிப்பட்ட நம்பிக்கை இருந்ததுங்கிறதான் Bible சொல்லுது. இது அடிப்படையாக தானே நற்செய்தி நூல்கள் எழுதப்பட்டது. அது மட்டுமல்ல, அந்த அலமாங்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசி 7வது அதிகாரம் 14வது வசனத்துல கன்னிகை கர்ப்பவதியாய் ஒரு குமாரனை பெறுவாள் அப்படின்னு சொல்லும்போது அலமா அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுது. இவர் என்ன சொல்றாரு, அலமா என்ற கன்னி பெண் என்று தான் வரும், கன்னிகை என்று வராது அப்படின்றார். இயேசு பிறப்பதற்கு 200 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அதை கன்னிகை என்று தவறாக மொழிபெயர்த்து விட்டார்கள் அப்படின்னு கலவை வெங்கட் சொல்றார். எபிரேயத்தை மூலமொழியாக கொண்ட யூதர்கள் மொழிபெயர்க்கல. எபிரேயம் தெரியாம எப்படி மொழிபெயர்க்க முடியும்? முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். எபிரேயம் தெரிஞ்சிருந்தா தான் அவங்க மொழிபெயர்க்கவே முடியும். எபிரேயம் தெரிஞ்சிருக்கணும், கிரேக்கமும் தெரிஞ்சிருக்கணும். இது ஃபர்ஸ்ட். அவங்க வந்து அலமாங்கிறத கன்னிகை அப்படின்னு மொழிபெயர்த்திருந்தார்கள் அப்படின்னா அந்த நம்பிக்கை இயேசு பிறப்பதற்கு 200 ஆண்டுகளுக்கு முன்பாகவே யூதர்களிடத்தில் இருந்தது அப்படிங்கிறது எவ்வளவு ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது யோசிச்சு பாருங்களேன். அவர்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது, கன்னிகை கர்ப்பவதியாய் ஒரு குமாரனை பெறுவாள், அவர் கடவுளுடைய அவதாரமாக இருப்பார், அவர் வந்து பாடுபடுவார், யூதர்களால் ரோமர்களால் கொல்லப்படுவார், கடவுளை மறுக்கக்கூடிய யூதர்களால் அவர் வந்து கொல்லப்படுவார் அப்படிங்கிறத யூதர்களுடைய அடிப்படை நம்பிக்கையாக இருந்தது அப்படிங்கிறத தான் நற்செய்தி நூல்கள் பதிவு செய்திருக்கிறது. இது இயேசு பிறப்பதற்கு 100, 150 ஆண்டு, 200 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த நம்பிக்கை இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த டேனியல் ஃபயர் தன்னுடைய புத்தகத்தை, இவர் எந்த புத்தகத்தை ஆதாரம் இல்லைன்னு காமிக்கிறாரோ அந்த புத்தகம் தான் கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை நம்பிக்கைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய புத்தகமா இருக்கு.
டேனியல் பாயரின் பல ஆராய்ச்சிகளை செய்து உலக புகழ் பெற்ற ஒரு பேராசிரியர். இவர் வந்து எழுதின 2 புஸ்தகங்களை நாங்க போட்டுட்டு மக்கள் படிச்சுக்கலாம்.
பாருங்க, எவ்வளவு ஒரு அறிவீனமான ஒரு நபராக இருக்கிறார் பாருங்க. ஏற்கனவே பார்த்தோம், மேரின்னு ஒரு புத்தகத்தை காமிச்சார். அந்த புத்தகம் தெளிவா என்ன சொல்லுது, முதல் நூற்றாண்டுல மேரி கன்னித்தன்மை பற்றியோ அல்லது குழந்தை பேர் இல்லை அப்படிங்கிறத பற்றியோ புத்தகங்கள் இல்லை, அதெல்லாம் 150 200 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இருந்தது, பிறகு எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாங்களோ, அதைய வந்து நமக்கு எதிரான ஆதாரமா வைக்கிறார். Bible அதை தானங்க சொல்லுது, நம்ம ஏற்கனவே எடுத்து சொன்னோம். அதே மாதிரி தான் இந்த டேனியல் ஃபயர் அவர்களுடைய புத்தகமும். அப்போ இது ரொம்ப புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். எது வேதாகம ஆதாரமோ அதுக்கு எதிராக இவர் கொண்டு வந்து வைக்கிறார். அடுத்து என்ன சொல்றாருன்னா, மார்சியன் அப்படிங்கிறவரை பத்தி சொல்றாரு. கிறிஸ்தவத்துல வந்து ஒரு வேறு முரணான ஒரு மனிதர் இருந்தார், அதாவது பல கொள்கைகள் கோட்பாடுகளோடு இருந்தவங்க இருந்தாங்க அப்படிங்கிறார். இவர் எப்ப வந்தவர் அப்படின்னா, இவர் வந்து கிபி 140ல இருந்து 180 வரைக்கும் இவரோட காலகட்டங்கள்ல இவர் புத்தகங்கள் எல்லாம் தொகுத்தாரு அப்படின்றார். இப்போ மார்சியனுடைய காலமும் கிபி முதல் நூற்றாண்டு கிடையாது. இது முதல்ல புரியணும். நம்ம கிட்ட இருக்கிற பல புதிய ஏற்பாட்டினுடைய புத்தகம் எதுவுமே கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது அல்ல, எல்லாமே கிபி முதல் நூற்றாண்டை சேர்ந்தவைகள் ஆதாரபூர்வமாக அப்படிங்கிறத நாம நிரூபிக்க முடியும். அது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. அப்படியானால் கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த மார்சியன் புதுசா ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாருன்னா அதை ஏன் சபை ஏத்துக்கணும் அப்படிங்கிறது முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. 2ஆம் நூற்றாண்டுலயோ 3ஆம் நூற்றாண்டுலயோ 4ஆம் நூற்றாண்டுலயோ புதிய கொள்கைகள் உருவாகுனா அதை திருச்சபை ஏற்றுக்கொள்ளணும் அவசியம் என்ன இருக்கு? அவசியம் கிடையாது. எத்தனை குழப்பமான எண்ணங்களோ குழப்பமான ஆட்களோ வந்தாலுமே ஏற்கனவே ஒரு மூலப்பத்திரம் மாதிரி ஒரு புஸ்தகம் இருக்கிறது நம்ம கிட்ட. பேதுரு, யாக்கோபு இப்படி பல அப்போஸ்தலருடைய காலங்களிலேயே, யோவான் போன்ற அப்போஸ்தலருடைய காலங்களிலேயே எழுதப்பட்டா இருக்கும்போது யாரோ ஒரு நபர் 150 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து அவர் யூத வெறுப்புல வந்துட்டு, மார்சியனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு யூத வெறுப்பு, அவர் வந்து யூத கடவுள் வேண்டாம், மோசமானவர், நம்ம பழைய ஏற்பாட்டையே விட்டுருவோம், அது வேற கடவுள், நம்ம புதிய ஏற்பாட்டில் வேற கடவுள்னு சொன்னார்னா அதை ஏத்துக்கணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? இது இப்ப பாருங்க, கடந்த வீடியோல யூத வெறுப்பை வேதாகமம் பரப்புதுன்னாரு.
இயேசுவை பற்றிய உண்மைகளை திருத்தி எழுதி யூத வெறுப்புக்காக பயன்பட்ட மதம்தான் கிறிஸ்தவ மதம்.
ஆனா இந்த இதுல ஆதி கிறிஸ்தவர்கள் என்ன செய்யறாங்க, யூத கடவுள் வேற நம்ம கடவுள் வேறன்னு சொன்னதை மறுத்துட்டாங்க. இந்த பின்னணியத்துல இருந்து நம்மளோடது வரல அப்படின்னு நம்ம சொல்லணும்னு மார்சியன் சொன்னதை அவர்கள் மறுத்து விட்டார்கள் அப்படிங்கிறத சபை வரலாறுகள்ல இருந்து நம்ம அறிஞ்சிக்கிற முடியுது. இதுலயே தெளிவா இருக்குல்ல, யூத வெறுப்பு இங்க இல்லை அப்படிங்கிறது. அப்ப முந்தைய வீடியோல இவர் பதிவு பண்ண விஷயத்துக்கு இவரே மறுக்கிறார். என்னன்னா, யூத வெறுப்பு இருந்திருந்தா யூத மதத்தினுடைய எந்த விஷயத்தையுமே மறுத்திருப்பாங்க. வேண்டாம், அது வந்து பொய்யான கடவுள், யூத மதத்துல இருக்கிறது வேற கடவுள், நம்ம சாமி வேற அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் நமக்கு அப்படிப்பட்ட எண்ணம் இல்லை, யூத வெறுப்பு கிடையாது, வேதாகமம் அதை கற்றுக் கொடுக்கல, அதை ஆதி திருச்சபை நன்றாக உணர்ந்திருந்தார்கள் அப்படிங்கிறது இந்த மார்சியனுடைய விஷயத்தை நீங்க கொண்டு வந்ததுல இருந்தே தெளிவா புரியுது. அப்ப மார்சியன் ஒரு தவறான கொள்கையை கொண்டிருந்தார். அவருக்கு யூத கடவுளை பிடிக்கல, இல்ல யூத மார்க்கத்தின் மேல அவருக்கு வெறுப்பு இருந்திருக்கு, அதனால அவருக்கு எதிராக அவர் வந்து பேசியிருக்கிறாரு. ஆனால் ஆதி திருச்சபை ஒருபோதும் அப்படி ஒத்துக்கொள்ளவில்லை. Christ வினுடைய அந்த 27 புத்தகங்களை எழுதிய அப்போஸ்தலர்களோ அவருடைய சீஷர்களோ ஒருபோதும் என்ன செய்யல, அந்த விஷயத்தை கோட் பண்ணல. அப்படி இருக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பிற்காலத்துல யார் வந்தாலும் நிச்சயமா அதை ஏற்றுக்கொள்ள கூடாது அப்படிங்கிறது தானே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அப்ப இதுவும் உங்களுடைய தவறான கோட்பாடு அல்லது உங்களுடைய தவறான புரிதல்னால நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, கிறிஸ்தவத்துக்கு எதிர் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து உங்களுடைய கருத்துக்கள் வந்து ஒடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப ரொம்ப முக்கியமாக இயேசுனுடைய கன்னி பிறப்பு அப்படிங்கிறது ஏதோ 400-300 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாக்கப்பட்டதல்ல. இயேசு பிறப்பதற்கு முன்பாகவே யூதர்களிடத்துல இருந்த அவர்களுடைய நம்பிக்கை தான். அதைத்தான் அப்போ மத்தேயு எழுதும்போது அதை தெளிவுபடுத்துறார். ஏசாயா சொல்லியிருக்கிறார்னு எழுதுறாருன்னா அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது, அதைத்தான் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிந்துக்கிறோம். அப்ப இது இன்னும் ஆதாரப்படுத்துகிறது வேதாகமத்தை. அது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது இயேசு Christ வினுடைய அற்புதங்கள், அவர் தண்ணீர் மேல நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பௌத்த மதத்துல இருந்து எடுத்திருப்பாங்க. அதாவது ஒரே மாதிரி விஷயம் வேறு வேறு மதங்கள்ல இருக்கிறது உண்மை. அதை இங்கிருந்து அங்க வருவதற்கான என்ன வாய்ப்பு இருந்தது? ஏதாவது ஒரு காரணம் இருந்ததா? வாய்ப்பு இருந்ததா? யாராவது பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள் அங்க போய் பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்களா? அது அப்படி ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? அல்லது அங்கிருந்து இங்க வந்த இயேசு Christ சீஷர்கள் இயேசு இங்க வந்துட்டு போனார்னு ஏதாவது ஆதாரம் பதிவு பண்ணப்பட்டிருக்கா? எதுவுமே இல்லாம சும்மா கற்பனையான ஒரு கதையாக நாம என்ன செஞ்சிட முடியாது, போகிற போக்குல சொல்லிட்டு போயிட முடியாது. இதுல இருந்து அது வந்துச்சு, அதுல இருந்து இது வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரே மாதிரி கதை வேற வேற பகுதிகளில் இருந்திருக்கலாம். ஏன்னா வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணீர்களுக்கு மேல தனக்கு அதிகாரம் உண்டு அப்படிங்கிறத பழைய ஏற்பாட்டுல பல இடத்துல கடவுள் நிரூபிச்சுட்டே வர்றார். செங்கடலை பிரிக்கிறதுல இருந்து யோர்தான் பிரிக்கிறதுல இருந்து பாத்தீங்கன்னா கடல் மேல நதி மேல தனக்கு அதிகாரம் இருக்குன்னு காமிச்சிருக்கார். அதே இயற்கைக்கு மேல தனக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கறதான் தண்ணீரின் மேல இயேசு நடக்கக்கூடிய சம்பவம் வந்து நமக்கு வெளிக்காட்டுகிறது. அதனால ஏதோ இதனால அது வந்து அங்கிருந்து எடுத்துட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது வந்து ரோம கிரேக்க இதுல இருந்து எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொன்னா அதுவும் முரண்பாடா இருக்கு. ஏன்னா யூதர்கள் ரோமர்களையும் கிரேக்கர்களையும் வெறுக்கிறவங்க, அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை கொண்டு வந்து இதுல புகுத்தணும் அப்படிங்கிறதும் இப்ப அடிபட்டு போச்சு. கடந்த வீடியோக்குள்ள இந்த கலவை வெங்கட் அந்த மாதிரி ஒரு ஆதாரத்தை தான் வச்சார். இது கன்னி மரியாள் அப்படிங்கிறதும் பிறப்புங்கிறதெல்லாம் ரோம கிரேக்க புத்தகங்கள்ல இருந்து எடுத்துட்டு வந்துட்டார்.
ரோமாபுரியோட கலாச்சாரத்துல நீங்க பார்க்கலாம், இது கிரேக்க கலாச்சாரத்திலையும் உண்டு. பெரிய பெரிய ராஜா எல்லாருமே மனிதர்களுக்கு பிறந்தவர்கள் இல்லை. ஓகே, கடவுள்களுக்கு கன்னியாக இருந்த தாய்க்கு பிறந்தவர்கள் தான் அப்படி இந்த கதை எல்லாத்துலயுமே உண்டு. அலெக்சாண்டருக்கு உண்டு, ஜியூஸ், இது போல கடவுள்களுக்கு உண்டு. இதே டெம்ப்ளேட்டை வச்சு இயேசுவுக்காக உருவாக்குறார்.
இப்ப இவரே ஒத்துக்கிறாரு, டேனியல் ஃபயருடைய புத்தகத்திலிருந்து என்ன நிரூபணம்னா இந்த நம்பிக்கையெல்லாம் யூதர்களுக்கு முன்பாகவே இருந்தது. இயேசு பிறப்பதற்கு 200 வருடங்களுக்கு முன்பாக மொழிபெயர்க்கப்பட்ட செப்டுவர்ஜின் அந்த வேதாகமத்திலேயே அந்த அலமா அப்படிங்கிற வார்த்தையை வந்து கன்னிகை என்ற வார்த்தையிலே மொழிபெயர்த்திருக்கிறார்கள் என்பதை ஒத்துக்கொண்ட ஒரு விஷயமா இருக்கு. அப்ப எவ்வளவு ஆதாரபூர்வமான ஒரு புத்தகத்தை ஒரு கற்பனையை கொண்டு நீங்க வந்து மறுக்கணும்னு நினைக்கிறது வந்து எவ்வளவு ஒரு அவமானகரமான செயல் அப்படிங்கிறத நீங்க சிந்திக்கணும். நீங்க அறிஞரும் இல்லை, ஒரு அட்லீஸ்ட் சிந்தனையாளரும் இல்லை, எடுத்து காண்பிக்கக்கூடிய ஒரு நியாயமான நபரும் இல்லை. முன்னுக்கு பின் முரண்பாடாக நீங்க பேசுறீங்க, உங்களுடைய ஆதாரங்களை வைக்கிறீங்க, எந்த கருத்தை நீங்க போதிக்கிறீங்களோ அதுக்கு எதிராகவே ஆதாரங்களை நீங்க வைத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இன்னும் குறிப்பா நான் திரும்ப திரும்ப ஒன்று பதிவு பண்றேன். புதிய ஏற்பாடு 400-500 ஆண்டுகளுக்கு பின்பு எழுதப்பட்டது அப்படின்னு நீங்க சொல்ற அப்பட்டமான பொய், அதை வந்து இல்லைன்னு நிரூபிக்க வந்து எந்த ஒரு ஆதாரத்தையும் நாங்கள் காண்பிக்க தயாரா இருக்கோம். ஆனா உங்ககிட்ட அப்படி ஒரு எவிடன்ஸ் இருந்தா ஒருவேளை அடுத்த வீடியோல நீங்க அப்படிப்பட்ட ஒரு எவிடன்ஸை போடுங்க. புதிய ஏற்பாடு 400-500 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரத்தை நீங்க வெளியிடுவீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய சவாலை நாங்கள் ஏத்துக்கிறோம். நிச்சயமா அப்படிப்பட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, நீங்கள் ஒரு பொய்யர் அப்படிங்கிறதா இதுல இருந்து நிரூபணமாகுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ ரொம்ப முக்கியமாக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இயேசு ஒரு கட்டுக்கதை என்பதற்காக இவர் காண்பித்த எல்லா ஆதாரங்களும் அது இயேசு Christ ஒரு வரலாற்று நபர் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடியதாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இயேசு Christ வுக்கு பிறகு இயேசு Christ வுடைய அப்போஸ்தலர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி, உதாரணத்துக்கு பிளேவியஸ் ஜோசபஸ் என்கிற யூத அறிஞர் அவர் தன்னுடைய புத்தகத்துல இயேசு Christ வை பற்றியும் அவருடைய சகோதரரை பற்றி யாக்கோபை பற்றியும் அவர் குறிப்பிடுகிறார். அதே மாதிரி யூத அறிஞர்கள் மட்டுமல்ல, ரோமாபுரியினுடைய அறிஞர்கள் முதல் நூற்றாண்டிலே இரண்டாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ரோமாபுரி அறிஞர்கள் இயேசு Christ வை பற்றிய குறிப்புகளை அவர்கள் தங்களுடைய புத்தகங்களை குறிப்பிடுகிறார்கள். ஒன்றாம் நூற்றாண்டுடைய கடைசி பகுதி 100 120கள்லயே பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் பெரும்பகுதியாக இயேசுவை ஆராதிக்க ஆரம்பித்திருந்தார்கள். இயேசுவை ஆராதிக்கக்கூடிய பெரும் கூட்டமாக அவர்கள் இருந்தார்கள் அப்படிங்கிறத ரோம பேரரசனுடைய கவர்னர்கள் கூட அவர்களுடைய புத்தகங்களை பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது வரலாற்று உண்மை அப்படிங்கிறத இவர் லாவகமாக மறைக்க பார்க்கிறார். இப்போ உலகத்திலேயே இயேசு Christ வுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு இவ்வளவு வரலாற்று பூர்வமான ஆதாரங்கள் இருக்கக்கூடிய ஒரு நபரை நீங்க வரலாற்று பூர்வமாக ஒரு சமய தலைவரை நீங்க காண்பிக்க முடியும்னா உங்களுக்கு நான் சவால் விடுகிறேன். வரலாற்று நபராக இருக்கக்கூடிய ஒரு சமய தலைவருக்கும் இவ்வளவு நெருக்கமாக அவர் வாழ்ந்த காலத்துக்கு மிக நெருக்கத்திலே அவருடைய வரலாறு எழுதப்பட்ட, அவருடைய போதனைகள் எழுதப்பட்ட ஒரு வரலாற்று புத்தகம் உலகத்துல கிடையாது அப்படிங்கிறத நான் சவால் விட்டு சொல்ல முடியும். இந்த கலவை வெங்கட்டுடைய நம்பிக்கையில அவர் கூட எடுத்துக்கொண்டு வரலாம், அவருடைய புராண நாயகர்களாக இருக்கலாம், யாராக இருக்கட்டும், அவருடைய வரலாறுகள் எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தை நீங்க ஆதாரமாக காண்பிப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமா உங்களுடைய வாதங்களை அடுத்தடுத்தபடியில நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். அப்ப நீங்க ஒரு பெரிய பொய்யர் அப்படிங்கிறத இந்த வாதங்கள் நிரூபித்துக் கொண்டு வருகிறது. மீண்டும் நீங்க வைக்கக்கூடிய ஒவ்வொரு வாதங்களுக்கும் தொடர்ச்சியாக ஆதாரங்களுடன் பதிலளிக்கப்படும் என்று சொல்லி இந்த வீடியோவிலிருந்து உங்களுக்கு விடைபெற்றுக் கொள்கிறேன். God bless you.